ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம் பாருங்களேன்.
அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான் என்று எழுதியிருக்கிறது. பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானான்.
இப்ப இயேசுவுக்கு இன்னொரு காரண பெயர் உண்டு. அது என்ன அப்படின்னு சொன்னா பிந்தின ஆதாம். முந்தின ஆதாம பார்த்தோம், அது நம்முடைய தகப்பன், நம்ம எல்லாருடைய எல்லா மனுஷ ஜாதியினுடைய தகப்பன் வந்து பாத்தீங்கன்னா முந்தின ஆதாம். இயேசுவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு காரண பெயர் உண்டு. அது என்னவா? பிந்தின ஆதாம் அல்லது இரண்டாம் மனுஷன் அப்படின்ற ஒரு காரண பெயர் உண்டு. ஏன் நான் காரண பெயர்ன்றது நான் உங்களுக்கு ரொம்ப அழுத்தி சொல்றேன் அப்படின்னு சொன்னா ஒரு விஷயம் உண்டு. ஏன் அப்படின்னா ஒருவர் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருந்தாரு. இப்ப நான் இயேசு இயேசுவை குறித்து நான் முக்கியத்துவப்படுத்தி பேசுகிறபடினால அவர் எழுதியிருந்தார், தேவனுக்கு வந்து ஆயிரம் பெயர்கள் உண்டு, அதுல இயேசுவும் ஒரு இயேசுவும் ஒரு பெயரு அப்படின்னு சொன்னார். நான் இப்ப சொன்ன உங்களுக்கு அந்த நாமத்தினுடைய முக்கியத்துவம் குறித்து குறித்து சொன்னேன் நானு. இந்த நாமங்களுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த ஒன்றான மெய் தேவன் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்காக சொல்லப்பட்டது இந்த பெயர்கள். அப்ப பெயர் என்று சொன்னால் பிதா என்பதோ, குமாரன் என்பதோ, பரிசுத்த ஆவி என்பதோ, Jehowah என்பதோ, ஏலோகிம் என்பதோ, இதெல்லாம் பெயர்கள் அல்ல. அதெல்லாம் நீங்க புரிந்து கொள்ளணும். என்ன இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒன்றான மெய் தேவனை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்காக அவர் சொல்லிதான காரியம், வேதத்துல அவர் சொல்லி சொல்லி வைத்திருக்கிறதான காரியங்கள். ஆனா இந்த பிள்ளைக்கு தான் பாத்தீங்கன்னா என்ன பெயரிட சொல்லிச்சு? இயேசு என்று பெயரிடுவாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா இவர் உலகத்தினுடைய பாவத்தை. இப்ப எல்லா பெயருக்கும் காரணங்கள் உண்டு, காரணத்தினால பெயர்கள் வைக்கப்படுவதும் உண்டு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்ப இயேசுன்ற பெயருக்கு ஒரு காரணம் உண்டு. இப்ப உங்களுடைய எல்லா பேருக்கும் ஒரு காரணம் இருக்கும், அது வேற. ஆனா காரணத்தினால் உண்டாகிற பெயர்கள் வேற. இப்ப திருமணமாகாத இருக்கிறவங்கள வந்து அப்பான்னு சொல்ல மாட்டாங்கல்ல, அப்படிதானே? அப்பான்னு சொல்லுவாங்களா? அப்ப திருமணமாகாத ஸ்திரீயை பார்த்து அவளை வந்து தாயின்னு சொல்ல மாட்டாங்க, அல்லது மனைவி என்று சொல்ல மாட்டாங்க, அப்படிதானே? ஆனால் வந்து பாத்தீங்கன்னா மனைவி ஆவாள், தாயாக மாறுவாள், அல்லது அப்பாவாக பாத்தீங்க அப்படின்னு சொன்னா திருமணமாகாதவன் திருமணமாகி பிள்ளை பேறு பெற்ற பிறகு அவன் வந்து பாத்தீங்கன்னா அப்பா என்று சொல்லப்படுவான். அப்ப பிதா அப்பா அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா பேர் கிடையாது, அப்படிதானே? இப்ப என்கிட்ட ஒருத்தர் ஃபோன் பண்றாரு, நீங்க யாருன்னு கேக்குறாரு, நான் வந்து அப்பா அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? இல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல டைட்டில்ஸ் இருக்கும், என்ன காரண பெயர்கள் உங்களுக்கு இருக்கும். நீங்க எந்த ஊருக்காரரு, உங்க பேரு பாத்தீங்கன்னா உங்க வில்லேஜை சொல்லி சொல்லலாம், உங்க பேரை சொல்லி சொல்லலாம், நீங்க கருப்பா இருக்கிறத, நீங்க அழகா இருக்கிறத, நீங்க போட்டிருக்க ட்ரெஸ்ஸிங்கை வச்சு, நீங்க செய்யற வேலையை வச்சு, அல்லது நீங்க அப்பாவா நீங்க அப்படின்னு சொன்னா நான் அப்பான்னு சொல்லிக்கலாம், அல்லது நீங்க வந்து எல்லாருமே பிள்ளைங்களா இருப்பீங்க அப்படிதானே அப்படின்னு சொன்னா நீங்க பிள்ளைகள்னு சொல்லிக்கலாம், மனைவின்னு சொல்லிக்கலாம், தாயின்னு சொல்லிக்கலாம். இதெல்லாம் என்ன கிடையாது, குறிப்பிட்ட பெயர் கிடையாது, பெயர்னு சொல்லிக்கலாம். ஏன்? ஒரு காரணத்தினால் உண்டான பெயர்கள். ஹல்லேலூயா. அப்ப இயேசுன்ற பெயர் காரணத்தினால் உண்டான பெயர் அல்ல. இயேசுன்ற பெயர் தேவன் மாம்சத்துல வெளிப்பட்ட பொழுது தேவன் தூதனை கொண்டு வெளிப்படுத்தி சொன்ன காரியம், இவருக்கு இயேசு என்று பெயரிடுவார். இப்ப இந்த மனுஷனை ஏன் இந்த மனுஷனுக்கு இயேசுன்னு பேர் இடணும்னு சொன்னா, இந்த மனுஷன் யாருன்னு உனக்கு தெரியணும். வேதத்துல இவ்வளவு நாள் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவர் தான், இவர் தான், இவர் தான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் சொல்லி கொண்டிருந்தவர். பேரா ஆபிரகாமின் தேவன் பேரா கிடையாதுல்ல. ஆபிரகாமின் தேவன்றது பேர் கிடையாது. ஆபிரகாம் தொழுது கொண்ட ஒருவர் என்று சொல்லி அர்த்தம். ஈசாக்கு தொழுது கொண்ட ஒருவர், அல்லது யாக்கோபு தன்னுடைய தேவனாய் வைத்திருந்த ஒருவர் என்று சொல்லி அர்த்தம். என்ன சொல்றாரு அவரு மோசேட்ட சொல்லும்போது, டேய், உன்னுடைய அப்பாவாகிய அப்பா தாத்தா தாத்தா தாத்தாவாகிய ஆபிரகாமுக்கு நான் தேவன். அவன் மாத்திரம் கிடையாது, அவன் பெற்ற பிள்ளையாகிய ஈசாக்குக்கும் நான் தான் தேவன். அதற்கு பின்பு வந்ததான யாக்கோபுக்கும் நான் தான் தேவன், உனக்கும் நான் தான் தேவன். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எல்லாருக்கும் நான் என்ன சொல்ல வர்றாரு, நான் தாண்டா வழி வழியா உங்களுடைய தேவன், வேற தேவரை தேடி என்ன பண்ணாத போயிடாதன்னு ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிற காரியம் தான் நாமம். அதை அவர் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்காக அவர் சொல்லுகிற வார்த்தை. அவர் சொல்றதை போல தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள் உண்டு. அதெல்லாம் வந்து இயேசுவும் ஒரு நாமம். இயேசுவும் ஒரு நாமம்லாம் கிடையாது. இயேசு மட்டும்தான் அவருடைய நாமம். மற்றதெல்லாம் வந்து என்னது? காரண பெயர்கள். இயேசுவை கண்டுபிடிப்பதற்காக சொல்லப்பட்ட காரண பெயர்கள். பாரு, நான் ஒரு நாள் இறங்கி வர போறேன் பூமியில, நான் யாரு நீ கண்டுபிடிச்சிக்கணும் அப்படின்னு சொன்னா நீ ஏலோகியம்ல இருந்து தேடணும். ஏலோகியம்னு சொல்றதும் அவருதான், யெகோவான்னு சொல்றதும் அவருதான். என்னென்ன பெயரெல்லாம் சொல்லி கொண்டு வந்தாங்களே இந்த ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் நான் தான். எலியா கர்த்தரே தேவன் சொன்னது நான் தான். நான் ஒரு நாள் இறங்கி வருவேன், வேற யாரான்னு நினைச்சிடாத. வேற யாராவது நினைச்சா என்ன பண்ணுவ? யார் உன்னுடைய வேதத்தினுடைய தேவன், உன்னை யார் கொண்டு வந்தா, யார் நடத்தினா, யார் விடுதலை ஆக்கினானே உனக்கு தெரியாம போயிடும் என்று சொல்லி தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்காக அவர் பல காரண பெயர்களிலே அவர் வெளிப்பட்டார். ஹல்லேலூயா. தூதனாய் வெளிப்பட்ட போது அவருடைய பேர் என்ன? தூதனானவர். வேற தூதர்களும் காணப்பட்டாங்க. ஆனா தேவனே தூதனாய் வெளிப்பட்ட போது அவருடைய பேரு தூதனானவர் என்று சொல்லி அர்த்தம் இல்லையா? ஆலோசனை கொடுக்கும்போது அவர் ஆலோசனை கர்த்தர். அவர் வந்து பாத்தீங்கன்னா உனக்காய் யுத்தம் பண்ணும்போது சேனைகளின் கர்த்தர். அவர் வேற யாரோ அல்ல, இந்த வேதத்தினுடைய தேவன்.